வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம THALAIYATTI KITCHENல கோதுமை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கப் போல் கோதுமை எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ எண்ணெய் ஊற்றினா இதெல்லாம் நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பிணைஞ்சாச்சு. இப்போ நம்ம ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ 2 முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை சீவிக்கலாம். இப்போ முட்டை சீவியாச்சு. 2 முட்டை சீவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு பல் வந்து 3 இது கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா 1 சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் கரம் மசாலா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். மிளகா சில்லி பேஸ்ட்டு கொஞ்சம் போல் ஒரு 1/4 ஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க. இந்த பொருளுக்கு தேவையான டிஷ் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகு ஜீரகம். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்ச மாவு ரெடியாக இருக்குது. நம்ம இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சின்ன சின்னதாக அப்படியே நம்ம பவுல்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம 7 உருண்டை போல் உருட்டி வச்சுருக்கோம். அதில் ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து இதை தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சிட்டோம். இதில் இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை எடுத்து வச்சுக்கலாம்.
இதை அப்படியே உருட்டிடுங்க. விட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா ஒட்டி விட்டுடலாம். இதை எடுத்து பிளேட்டில் வச்சுருவோம். அதே மாதிரி இன்னொன்று செஞ்சுக்கலாம். இது நம்ம இப்போ சோமோசா மெத்தடில் இதை அப்படியே மடித்து இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டு இந்த ஓரம்லாம் இப்படி உருட்டி விட்டால் இந்த மாதிரி மெத்தடில் உருட்டி விட்டு எடுத்துக்கணும். இதையும் நம்ம இப்போ எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். மிதமான தீயில் இதெல்லாம் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த ஈவினிங் குழந்தைங்க வரும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம ஒன் சைடு கொஞ்சம் போல் வெந்திருக்குது, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வேக வைங்க. இப்போ இந்தளவுக்கு பொன்னிறமானோன்னே நம்ம எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போடுங்க. இந்த மாதிரி காணதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் நம்ம எடுத்து வச்சுருவோம்.
இப்போ நம்ம முட்டையை வச்சு சுவையான டிஷ் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஈவினிங் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெல் பட்டன் அமைக்க அதை தெரிவிக்கும் மாதிரி கேட்குறேன். ரொம்ப நன்றி. இப்போ உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரிக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.